Welcome viewers. அது ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2025. மதுரையிலிருந்து ஒரு நபர் என்ன பண்றார் அப்படின்னா, தன்னுடைய மனைவி தாங்கிட்ட கோயிச்சிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டில், அதாவது திருப்பூர்ல போயிட்டு தங்கியிருக்கிறாங்க. கடந்து 3 மாதங்களா அவரு தன்னுடைய மனைவியை என் கூட வந்து குடும்பம் நடத்து அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா விரக்தி அடைந்த அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவன்கிட்ட வந்து நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு கட்டத்துல இவரே மனம் இறங்கி என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய மாமியார் வீட்டுக்கு போறாரு. அங்க போயிட்டு தன்னுடைய மனைவியை பாக்குறாரு. பார்த்து, தயவு செய்து இதற்கு முன்னாடி நான் இருந்த மாதிரி உங்ககிட்ட நான் கோவப்பட மாட்டேன், இதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சரியா நடந்துக்கிறேன், என் கூட வந்து நீ குடும்பம் நடத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டு அந்த பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இந்த ஒரு மாசம் மட்டும் போட்டோம், அதற்கு பிறகு நான் உன் கூட வந்து குடும்பம் நடத்துறேன், வேணுமானா நீ ஒரு 2 அல்லது 3 நாட்கள் இங்கிருந்து தங்கிட்டு நீ பார்த்துன்னு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டு அந்த நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மாமியார் வீட்டிலேயே 2 நாள் அங்கேயே தங்குறாரு. 3வது நாள் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தெரியல, தன்னுடைய மனைவியினுடைய தலையின் மீது மிகப்பெரிய ஒரு பாறாங்கல்லை எடுத்து போட்டு தன்னுடைய மனைவியை அவரு சாகடிக்கிறாரு. சாகடிச்சதோடு மட்டும் இல்லாம அவரே போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல, நான் என்னுடைய மனைவியை கொலை பண்ணிட்டேன், அவங்களுடைய சடலம் இந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கு, நீங்க அதை போயிட்டு மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி வாக்குமூலமும் கொடுக்குறாரு. இதை கேட்ட போலீஸ் அவர் சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு போறாங்க. போய் பார்த்தா ஆமாம், அவங்க ஒரு பெண் சடலம் ஒன்று இருக்கு. யாரோ ஒரு நபர் அந்த பெண்ணினுடைய தலையின் மீது மிகப்பெரிய கல் போட்டதால ரத்த வெள்ளத்துல அவங்க துடி துடிச்சு இறந்து போயிருக்கிறது தெரிஞ்ச போலீஸ் அதை கொண்டு வந்து அட்டாப்சி பண்றாங்க. அதுல இதுதான் வருது ரிப்போர்ட். அதாவது இந்த பாறாங்கல் போட்டு உடஞ்சிருக்குது மண்டை, அதனால ரத்தம் நிறைய வெளியேறி இருக்கு அப்படின்ட்டு அந்த நபர் சொல்றதும் கரெக்டா இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல எதற்காக தன்னுடைய மனைவியே அந்த நபர் இது மாதிரி கொலை பண்ணணும், வேற என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆகஸ்ட் மாசம் 2ஆம் தேதி மதுரையிலிருந்து ஒரு இளம் தம்பதியினர்கள் ராஜாமணி மற்றும் சாந்தி. இவங்க 2 பேருடைய உண்மையான பெயர் வேறு. ஆனா நாம இங்க புரிஞ்சுக்கிறதுக்காக இவங்களுடைய பெயர் மாற்றி நம்ம இந்த ஸ்டோரி பார்க்க போறோம். பட் இது வந்து உண்மையில் நடந்த ஸ்டோரி. ராஜாமணி என்ன பண்றாரு அப்படின்னா, அதாவது அவர் சொந்த ஊர் வந்து மதுரை மாவட்டம். அவரு அச்சு தொழில் பணி செய்யக்கூடிய நபர். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வேற ஏதோ இன்னொரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதில் சரிவர கட்டுப்படி ஆகலை அப்படின்றதுனால அச்சு தொழில் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கும் அவங்களுடைய மனைவி சாந்தி என்று சொல்லக்கூடிய அவங்களுக்கும் ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி திருமணமாகுது. அவங்க திருமணமாகி ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்ததற்கு ஆதாரமா ஒரு ஆண் மகனும் ஒரு ஆண் மகளையும் பெற்றெடுக்கிறாங்க.
இதுல முதல்ல பிறந்தது மகள் தான் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 6 வயது ஆகுது. பிறகு பிறந்தது அவங்களுடைய மகன், அவங்களுக்கு வெறும் 1.5 வயசு தான் ஆகுது. ரொம்ப நாள் இடைவெளி இவங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்திருக்குது. இடைவெளிக்கு பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது. இது மாதிரி ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்க அவங்களுடைய லைஃப்ல அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், தகராறுகள் இது மாதிரி எல்லாம் வரும். ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரணும் அல்லது காய்கறிகள் பதார்த்தமோ அல்லது வீட்டுக்கு தேவையான மற்ற அத்தியாவசிய பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனைவி தன்னுடைய கணவன் கிட்ட கேட்டா கணவன் தன்னுடைய மனைவி கிட்ட எரிஞ்செரிஞ்சு வியருது. இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுனால இதுல சாந்திக்கு அவங்களுடைய கணவன் மீது ஒரு விதமான விரக்தி ஏற்படுது. குறைந்தபட்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போட்டாதான் குடும்பம் நடத்த முடியும். நீ என்னுடைய வயிறு நிரம்ப அல்லது நான் ஆசைப்படுற மாதிரி நகையோ நெட்டோ அல்லது வேற எதுவும் நான் உங்ககிட்ட கேட்கல, கலர் கலரா சேரீ வாங்கி கொடுங்க, இது மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுத்தா தானே குடும்பம் ரன் பண்ண முடியும். நீங்க என்னதான் சம்பாதிச்சாலும் அதை வந்து நீங்க வீட்டுக்கு செலவு பண்ணுங்க, கொஞ்சமாவது சேர்த்து வைக்கிறது ஒரு பட்சம் இருந்தாலும் வீட்டுக்குன்னு கொஞ்சம் செலவு பண்ணுங்க. அதோடு இல்லாம நம்மளுடைய பசங்க, அதாவது அவங்க முன்னாடி பிறந்த மகள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து பள்ளிக்கு போறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு சாப்பாடு செய்யணும் இது மாதிரி எல்லாம் அப்படின்னா இங்க வந்து வீட்டுல வந்து எதுவுமே இல்லை, தயவு செய்து அதெல்லாம் கரெக்டா சரிவர வாங்கி போடுங்க அப்படின்னு தன்னுடைய மனைவி அவங்களுடைய கணவன் கிட்ட கேட்கறாங்க. ஆனா அவங்களுடைய கணவன் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மனைவி மீது எரிஞ்செரிஞ்சு வீறாரு. இதனால வீட்டுல அடிக்கடி சண்டை ஏற்படுது. பிறகு ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா சாந்தி தன்னுடைய 2 குழந்தைகளை அழைச்சிட்டு அவங்களுடைய சொந்த ஊர் திருப்பூர் அப்படின்றதுனால அங்க கிளம்பி போயிடுறாங்க. அங்க போயிட்டு தன்னுடைய அம்மா வீட்டிலேயே கிட்டத்தட்ட 7 மாசத்துக்கு மேல அங்கேயே தங்கிடுறாங்க. இதற்கிடையிலேயே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பல முறை அவங்களை கால் பண்ணி என் கூட வந்து வாழு, நான் இதுக்கப்புறம் நீ என்னென்ன கேட்குறியோ அது எல்லாமே நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சிடறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் பொருட்படுத்தாத சாந்தி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு டிகிரி ஹோல்டர் அப்படின்றதால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பேக்கரியில் போயிட்டு வேலை செய்யறாங்க. கணக்காளர், அதாவது கேஷியரா அதில் ஒர்க் பண்றாங்க. பிறகு இவங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல, தனியார் ஹாஸ்பிட்டல்ல செவிலியரா போகணும் அப்படின்றதுனால அந்த வேலைக்காக அங்க வேலை செஞ்சுட்டே ட்ரை பண்றாங்க. அந்த வேலையும் இவங்களுக்கு கை கூடுது. அதாவது பேக்கரி கணக்காளர்களா இருந்து அப்படியே செவிலியர் வேலைக்கு தாவறாங்க. இவங்க படிச்சதும் நர்சிங் அப்படின்றதுனால ஸோ செவிலியர் வேலை, ஸோ நர்சிங் வேலை தனியார் மருத்துவமனையில் தானே அப்படின்ட்டு அங்க போயிட்டு வேலை செய்யறாங்க. இதற்கு இடையில தான் என்ன பண்றாரு அப்படின்னா அவங்களுடைய கணவன் இங்கிருந்து கிளம்பி தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. போன இடத்துல அவங்களுடைய மாமியார் தன்னுடைய மருமகனை எப்படி கவனிக்கணுமோ அப்படி நல்லா கவனிச்சிருக்கிறாங்க. அதாவது கணவன் மனைவிக்கும் இடையே தான் சண்டை, மாமனாருக்கும் மாமியாருக்கும் அல்லது மருமகனுக்கும் மாமியாருக்கு இது மாதிரி அவங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை, இதுல கணவன் மனைவிக்கு மட்டும்தான் சண்டை. ஸோ ஒரு மருமகன் தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு போனா இந்த சமூகம் அவங்களுக்கு என்ன மதிப்பு மரியாதை கொடுக்குமோ அது எல்லாமே சாந்தியினுடைய அம்மா அவங்களும் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி இருக்க அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவ இப்பதான் இங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நர்ஸா சிவிலியரா ஒர்க் பண்றாங்க, ஆகையினால இப்பயே விட்டுட்டு உன் கூட வந்துட்டா அவ்வளோ நல்லா இருக்காது, ஒரு வருஷம் கிட்ட இங்க ஒர்க் பண்ணிட்டு வந்து சிவிலியரா, அதற்கு பிறகு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு மதுரையில் போயிட்டு எங்கன்னா ஒரு தனியார் மருத்துவமனையில போயிட்டு அவ பாட்டு நம்ம வேலை செஞ்சானா வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் அவங்க வாங்கிப்பாங்க, நீயும் சம்பாதிக்கக்கூடிய காசு வச்சு முதல்ல பிறந்தது பெண் குழந்தை அப்படின்றதுனால அந்த பெண் குழந்தைய ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுங்க அப்படின்னு தன்னுடைய மருமகன் கிட்ட அவங்களுடைய மாமியார் ஒரு சில ஆலோசனையெல்லாம் சொல்றாங்க. இது என்ன பண்றாரு அப்படின்னா, பொறுமையா கேட்டு இருந்து அவங்க சொல்றதும் கரெக்டு தான் அப்படின்ற நிலையில அவங்களுடைய மனைவி கிட்ட வெறும் 3 நாள் மட்டும் நான் இங்க தங்கியிருந்து போறேன் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்கிறாரு. அதற்கு அவங்களும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. முதல் நாள், இரண்டாவது நாள், ஸோ 2 நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூட்டி அதை எடுத்துட்டு தன்னுடைய மனைவியை கொண்டு போயிட்டு தனியார் ஹாஸ்பிட்டல் வர்றாரு. அவங்க நைட் ஷிஃப்ட் அப்படின்றதுனால அங்கிருந்து வர்றது சிரமம். அப்போ நைட்ல நான் உன்னை எப்படி கொண்டு போய் வரணும் அதே மாதிரி நைட்ல நான் வந்து இட்டுன்னு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்களும் அதற்கு சம்மதிக்கிறாங்க. அதே மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய மனைவி நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு முதல் நாள் வராங்க, இரண்டாவது நாள் வராங்க, மூன்றாவது நாள் அவங்களுக்கு 2 பேருக்கும் இடையே ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. அந்த மனக்கசப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, அதுதான் அவங்களுடைய மனைவி சாந்தி வேறு ஒரு பையனுடன் தகாத உறவில் இருந்திருக்கிறது. அப்பொழுதுதான் அவங்களுடைய கணவனுக்கு தெரிய வருது. அது எப்படி தெரிய வருது அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க 2 பேருக்கும் அடிக்கடி சண்டைகள் மோதல்கள் வர்றதால மதுரையில் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய மனைவி ரொம்ப நல்லவங்களா தான் இருந்திருக்கிறாங்க. இங்க பேக்கரிக்கு போனாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, பேக்கரியிலே வேலை செய்யக்கூடிய இவங்களை விட வயதில் குறைவாக இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட இவங்களுக்கு 32 வயது, இவங்களை விட வயதில் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் நபரோடு அவங்களுக்கு தொடக்கத்தில் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமா காதலா மாறி இருக்குது, பிறகு கள்ளக்காதலா மாறி இருக்குது. இங்க இவங்களுடைய கள்ளக்காதல் நல்லா செட் ஆகுனதுனால்தான் உடனே இவனை விட்டு தன்னுடைய கணவன் கிட்ட போயிட்டு நம்ம வாழ முடியாது அப்படின்றதுனால இங்க இந்த செவிலியர் வேலை இது மாதிரி ஒரு சில உருட்டுகள் இவங்க உருட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் அவங்களுடைய கணவனுக்கு காதுக்கு போகுது. அப்போ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மூன்றாவது நைட்டு இரவு கொண்டு வரும்போது, தயவு செய்து இதற்கு முன்னே எப்படி இருந்தியோ இதற்கு பிறகு நான் வந்துட்டேன், அதெல்லாம் விட்டுடு, நான் செஞ்சது தவறு தான், உங்ககிட்ட நான் எரிஞ்செரிஞ்சு விழுந்த தவறு தான், தயவு செய்து நீ என் கூட வந்து வாழு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பு வருது. ஓகே, நீ என்ன பண்ற அப்படின்னா, இன்னைக்கு போயிட்டு இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா யோசி, கொஞ்சம் ஒரு நல்ல முடிவா காலையில சொல்லு அப்படின்னா தன்னுடைய மனைவி கொண்டு போயிட்டு அவங்களுடைய வீட்டுல விட்டுட்டு அன்று இரவு இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா படுக்கிறாங்க. அவங்க என்ன யோசித்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்களுடைய மனைவி காலையில அவங்களுடைய கணவனை என்னை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் விடுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டு திரும்ப வந்து இவர் வந்துடுறாரு. ஏன்னா நைட் ஷிஃப்ட், திரும்ப மார்னிங் எப்படி கொண்டு போய் விட்டாரோ அது மாதிரி நைட்லயும் போயிட்டு கொண்டு விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தொடர்ந்து 3 நாள் போன நேரத்திலே இவர் அங்க போறாரு. ஆனா 4வது நாள் அவங்களுடைய மனைவி அந்த டயத்துல அங்க இல்ல. இவருக்கு உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுடைய மனைவிக்கு கால் பண்றாரு. போன் வந்து பிஸி பிஸி அப்படின்னு சொல்லி வருது. ஒரு 10-15 முறை மேல கால் பண்ண இவருக்கு, ஆமாம் நம்மளுடைய மனைவி யாரோ ஒரு நபரோடு தவறான ஒரு முறையில் தான் இருக்கிறார் போல அப்படின்ட்டு உடனே இவருக்கு இன்னொரு சந்தேகம் வருது. ஒருவேளை நம்மளுடைய மாமியாருக்கோ அல்லது மாமனாருக்கோ கால் பண்ண எப்படி இருக்கும் அப்படின்ற யோசத்துல அவங்களுடைய மாமனார் மற்றும் மாமியார் ரெண்டு பேருக்குமே இவரு அங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு கால் பண்றாரு. ரெண்டு பேருக்கும் கால் போகுது. அவங்க சகஜமா பேசுறாங்க. தன்னுடைய மனைவிக்கு கால் பண்றாங்க. ஆனா தன்னுடைய மனைவியினுடைய மொபைல் போன் பிஸி அப்படின்னு சொல்லி வருது. இப்போ கொஞ்ச நேரம் ஆகுனதுமே அவங்களுடைய மனைவி கரெக்டா இவர் நிற்கக்கூடிய அந்த இடத்துக்கு வராங்க. வந்த பிறகு இவர் எதுவுமே பேசவே இல்லை. தன்னுடைய மனைவியை தன்னுடைய வண்டியில உட்கார வச்சு இட்டுட்டு வராரு. வர பாதி வழியில என்ன பண்றாங்க அப்படின்னா, இவ்வளவு நேரம் உன்னுடைய மொபைல் போன் பிஸி பிஸின்னு வந்தது. கிட்டத்தட்ட நான் தொடக்கத்துல 15 முறை, பிறகு 3 முறை, மொத்தத்துல 18 முறை உனக்கு நான் கால் பண்ணியிருக்கிறேன். ஆனா எனக்கு ரிப்ளை பண்ணவே இல்லையே. அதோடு மட்டும் இல்லாம இப்போ இவ்வளவு நேரம் வண்டியில உட்காந்துட்டு வர, அதை பத்தி நீ எதுவுமே பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த நபர் ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு இந்த பெண்மணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால அங்க இருந்த ஒரு பெண்மணி அவங்களுடைய அம்மா கிட்ட பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் நம்பாத அவங்களுடைய கணவன், எங்க உன்னுடைய மொபைல் போன் கொடு அப்படின்னு சொல்லி அவர் கையில வாங்குறாரு. வாங்கினா அவங்களுடைய மனைவினுடைய மொபைல் போனுக்கு கால் வந்தபடியே இருக்கு. பிறகு ஒரு கட்டத்தில் இவரே அட்டன் பண்ணி பேசுறாரு. இவர் ஹலோ அப்படின்னு சொல்லி சொன்னா எதிர்க்க ஒரு ஆண் குரல் கேக்குது. நான் எத்தனை முறை கால் பண்றேன், நீ எடுக்க மாட்டியா? உன்னுடைய கணவன் வந்துட்டானா நீ அப்படியே என்னை விட்டு போயிடுவே அப்படின்னு எதிர்க்க யாரு பேசுறாங்கன்னே தெரியாம அவன் பாட்டுன்னு வளவலான்னு பேச, இதெல்லாம் பார்த்து அவங்களுடைய கணவனுக்கு ஆமாம் தன்னுடைய மனைவி இவ்வளவு நேரம் அந்த பேக்கரியில் வேலை செய்த பையன் கூட தான் பேசியிருக்கிறாங்க, நாம கிட்ட இந்த உண்மையை மறைக்கிறாங்க அப்படின்றது. அவர் ஏற்கனவே அவர் ஒரு கோபக்கார ஆள் அப்படின்றதால தன்னுடைய மனைவியை எதுவும் இல்லை, ஒரு நிமிஷம் வண்டி விட்டு கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி சொல்லி கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மனைவி என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு டைம் இல்லை, தயவு செய்து நீ வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் கோபத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, இவ்வளவு பெரிய தவறை நீ செஞ்சுட்டு இருக்கிற, இதை கேட்டா என்கிட்ட இதெல்லாம் பேசுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ற, ஒருவேளை உன்னுடைய வீட்டுல போயிட்டு நான் இதை பத்தி பேசணும் அப்படின்னா உன்னுடைய அம்மாவோ உன்னுடைய அப்பாவோ என் மீது தான் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லி இவர் கோபத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை தூக்கி முதல்ல கால் மேல போடுறாரு. அப்ப அவங்க கீழே உடஞ்சி ஐயோ என் காலுன்னும் போது கரெக்டா தலை மண்டை மேல தூக்கி திரும்ப அந்த கல்லே போறாரு. தலை மண்டை மேல அடிச்ச அந்த அடியில தலை மண்டையானது பிளந்து அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி அங்கேயே துடி துடிச்சு அவங்களுடைய மனைவி இறந்தும் போயிடுறாங்க. ஸோ இப்போதான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, டைரக்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஆஜராகி நான் தான் இந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்து அதற்குண்டான விசாரணை போயிட்டு இருக்கு. ஏன்னா இது ஆகஸ்ட் மாசம் 2ஆம் தேதி நடந்த சம்பவம். சரிங்களா? ஓகே நண்பர்களே. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் குற்றவாளி யார் நிரபராதி அப்படின்றத நீங்க தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? ஸோ தன்னுடைய மனைவி தான் கூட வந்து வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கணவர், தன்னுடைய கணவர் ஈவன் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்கி கொடுக்க மாட்டாத ஒரு கணவர்னு சொல்லி இவங்களுக்கு வந்த அந்த ஈகோ. ஸோ அந்த ஈகோவோடு சேர்த்து இவங்க யாரோ ஒரு நபருடன் ஏற்பட்ட தகாத உடலுறவு, தகாத ஒரு உறவு முறை இவங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். ஸோ இப்போ மனைவி இறந்து போயிட்டாங்க, கணவன் சிறைக்கு போயிடுவாரு. அவங்களுடைய இரண்டு மகன், அதாவது அவங்களுடைய இரண்டு மகள் மற்றும் மகன், அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத பத்தி இவங்கள அப்பாவோ அல்லது அம்மாவோ யோசிக்கவே இல்லை. நான் நிறைய வீடியோல சொல்றேன், அம்மாவும் அப்பாவும் உங்களுக்காக நீங்க வாழறீங்களோ இல்லையோ, உங்களுக்காக நீங்கள் நல்லது செய்றீங்களோ இல்லையோ, உங்களுடைய மகளுக்காகவும் மகனுக்காகவும் நல்லது செய்யுங்க. உங்களுடைய சந்தோஷத்தையோ அல்லது உங்களுடைய மகன் மற்றும் மகளினுடைய சந்தோஷத்தையோ கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு தவறான செயலையும் செய்யாதீங்க. இதுவரை செய்திருந்தாலும் இதற்கு பிறகு அந்த தவறை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.